நம்ம ராமநாதபுரத்துல நிறைய இடங்கள் பசுமையா இருக்கு. எங்க ராமநாதபுரம் வந்து வறட்சி மாவட்டம் கிடையாது, நம்ம நிறைய காணொலி சொல்லியிருக்கோம். ஸோ அது ஒரு எடுத்துக்காட்டு, உண்மை நிலவரத்தை தான் இந்த ஒரு காணொலியில சொல்ல போறோம். மாயபுரம் அப்படிங்கிற ஊர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராமநாதபுரம் மாடக்குட்டன் ஈசிஆர் வந்து ரொம்ப பக்கத்திலேயே இருக்கு. ஒரு சிட்டிக்குள்ள ஒரு அதிகப்படியான விவசாயம் பண்ற இந்த கிராமம் தான் சொல்றாங்க. மாயபுரம்ங்கிற பேரே வித்தியாசமா இருக்கு. இந்த பேர் எப்படி வந்துச்சுன்னா, அந்த காலத்துல ஒரு வழிபோக்கர் இந்த பகுதியில வந்து ஒரு மீனவ கிராமத்துக்கு சென்றுட்டு போகும்போது வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு குடிசையா இருந்தது. அவர் போயிட்டு திருப்பி வரும்போது பார்த்தோம்னா இந்த இடங்கள் எல்லாமே அந்த குடிசைகள் பெரிய விவசாய நிலையம் பெருகிறனால மாயமா ஒரு புறம் உருவாயிருச்சு அப்படிங்கறதுனால இந்த ஊருக்கு மாயபுரம் அப்படின்னு ஒரு பேர் வச்சிருக்காங்க. ஸோ செல்வ செழிப்பான ஊர்னா இந்த ஊர் தான் சொல்ல முடியும். இந்த ஊர்ல உள்ள மூணு அமைப்புகள்லாம் நம்ம கரெக்டா நடுவுல இருக்கும். இதற்கு முந்தைய பகுதி அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா நல்லா வந்து பச்சை பசேல்னு அந்த பனிப்புல் பொறுத்த மாதிரி இருக்கும். அந்த எண்டு வரைக்குமே பார்த்தோம்னா தஞ்சாவூர்ல நேரில் பார்த்த ஒரு விஷயத்தை கொடுக்கும். ஸோ இதற்கு பின்னாடி நம்ம ஊர் தாண்டி முடிச்சதுக்கு அப்புறம் அதற்கு பின்னாடி உள்ள பகுதியில் வந்து பார்த்தோம்னா பொள்ளாச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பொள்ளாச்சி எதுக்கு ஃபேமஸ் அப்படின்னா அதிகமான தென்னை மரங்களுக்கு அந்த ஊர் தான் ஃபேமஸ். ஸோ ஒரு பக்கம் வந்து பொள்ளாச்சி, இன்னொரு பக்கம் வந்து தஞ்சாவூர் அப்படின்னு சொல்லிட்டு நடுவில் உள்ள மக்கள் வந்து ஒரு சிங்கப்பூர்ல வாழ்ற வாழ்க்கையை வாழ்றதுனால எங்க ஊர் குட்டி சிங்கப்பூர் வரைக்கும் சொல்றாங்க. ஸோ அப்பேற்பட்ட செழிப்பான ஊர் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
ஒரு
சூப்பரான ஒரு ஊர், ஒரு பசுமையான ஒரு இடத்த ராமநாதபுரத்துல நம்ம இது வரைக்கும் பார்த்துருக்க மாட்டோம். ஸோ அப்படி பார்க்குறதா இருந்தா இந்த மாயாபுரத்துல கண்டிப்பாக ராமநாதபுரத்துல வந்து நிறைய பேர் போட்டோ ஷூட்டுக்கு நிறைய ஊர் போயிருந்தோம்.
நம்ம பார்க்கலாம்.
ஆனால் நம்ம வந்து இது ஏற்கனவே இந்த இன்ட்ரோடக்ஷன் சொல்லியிருந்த போது ஸோ அந்த மாயபுரத்தோட பேக்ரவுண்ட் அப்படின்னு சொன்னா இந்த ஒரு பச்சல் பசேல்னு புல்வெளி பொறுத்த மாதிரி தான் இருக்கு. ஸோ அந்த காத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த புல்லோட நாணல்கள் அசைறது ரொம்பவே சூப்பராக இருக்குன்னு சொல்ல முடியும். இந்த இடத்துல இருந்து கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 2-3 கிலோமீட்டர் வரைக்குமே வரிசையா இந்த வயல்வெளிகளும் அதற்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா தென்னை மரங்கள் அடர்த்தியாகவும் இந்த இடத்துல நெருங்கியிருக்கு. ஸோ இதுக்கு பின்னாடி வந்து பார்த்தோம்னா ஆற்றுப்படுகை, நம்மளுடைய வைகை ஆறு இந்த பின்னாடி ஓடிட்டு இருக்கும் போது இதுக்கு பின்னாடி உள்ள ஊர் அத்தியூத்துன்னு சொல்லுவாங்க. நம்ம முன்னாடி ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம், அத்தியூத்து வந்து ராமநாதபுரத்தில் அதிகமாக விவசாயம் பண்ற இடம் அப்படின்னு. ஸோ இந்த வைகை ஆற்றுப்போட பாசனம் வந்து இந்த பக்கம் வந்தனால இந்த மாயபுரம் வந்து வயல்வெளிகள்ல ரொம்ப செலுத்திருக்குன்னு சொல்றாங்க. அதாவது நம்மளுடைய குண்டரிசி அப்படின்னு சொல்லுவாங்க, குத்தரிசி அப்படின்னு கேரளால அதிகமாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இதை வந்து இங்க அதிகமாக பயிரிடுறாங்க, அதிகமான சாகுபடிகளுமே கிடைக்குது. ஸோ மாயபுரம் உண்மையிலேயே நம்ம மனசை வருடுற ஒரு மாயபுரமா தான் இருக்கு.
தமிழக அளவுல
வந்து தேங்காய் ஏற்றுமதி அப்படின்னு சொன்னா பொள்ளாச்சி சொல்லுவாங்க. அதற்கு பிறகு நம்ம தினத்தந்தி பேப்பர்ல பார்த்தாலே தெரியும், தேங்காய்க்கு விலை நிர்ணயம் பண்றது பொள்ளாச்சி கீழக்கரை தான். ஸோ கீழக்கரை பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் சுற்றி உள்ள பகுதியிலுமே அதிக அளவுல தென்னை மர விளைச்சல் இருக்கும். ஸோ இங்க உள்ள தென்னை மரங்கள் தான் இந்தியாவுக்கே தேங்காய்க்கே ஏற்றுமதி பண்ணப்படுது அப்படின்னு சொல்றாங்க. யாரோ ஒருத்தவங்க தெரிஞ்சு சொன்னாங்களா தெரியாம சொன்னாங்களா தெரியல, ராமநாதபுரம் ஒரு வறட்சி பூமி, தண்ணி இல்லாத காடுன்னு. அது சுத்தமா கிடையாது. அந்த பக்கம் குண்டாறு, இந்த பக்கம் வைகையாறுன்னு அந்த ஆறுகள் எல்லாமே போய் அந்த ஆற்று படுகை மூலியமா அதிகபட்ச விவசாயங்கள் செஞ்சு செல்வ செழிப்பா வளர்ந்ததுதான் எங்களுடைய ராமநாதபுரம் சேதுபதி சீமை. ஸோ இந்த வீடியோவே உங்களுக்கு ஒரு பெரிய எவிடன்ஸா இருக்கும். இதெல்லாம் பார்த்தா யாரும் அரசி சொல்லுவாங்களான்னு. இதையும் தாண்டி இங்க என்ன நடந்துட்டு இருக்காங்கன்னா ஒரு திருமணங்கள் முடிந்த நிகழ்வுக்கு நிறைய போட்டோ ஷூட் பாயிண்ட்லாம் போகுது. ஸோ இப்போ வந்து இது அப்டேட் ஆகிட்டு இருக்கு.
நிறைய மக்கள் இங்க வந்து அதை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எங்களுடைய ராமநாதபுரம் நாங்க நெஞ்சு நிமித்தி சொல்ற நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கோம்.
மாதிரி என்னதான்
விவசாயங்கள் வந்திருந்தாலும் இதோட அடியில உள்ள தண்ணீர் ரொம்ப முக்கியம். இந்த ஊருக்கு வந்து இந்த மக்கள் வந்து காலங்காலமா குடிச்சிட்டு இருக்கிறது இந்த கிணறு தான் சொல்றாங்க. படையப்பா படத்துல சிவாஜி வந்து ஒரு இடத்துல வந்து எல்லாத்தையும் போடுவாரு, அந்த மாதிரி தான் கிணத்துக்கு சடலைடெல்லாம் போட்டிருக்காங்க. பட் இந்த கிணறுல ஒரு விஷயம் என்னன்னா, இதோட மட்டம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 அடி நேரத்திலேயே வந்து தண்ணீர் அதிகமாவே இருக்கு. இதோட அந்த உவர்ப்பு தன்மை வந்து ரொம்ப கம்மி அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நம்ம கொஞ்சம் வந்து ஃபேடாவோ டீட்டனாவோ நம்ம மூஞ்சிகள் இருக்கு அப்படின்னா இந்த தண்ணீர்களை முகம் கழுவும் போது கொஞ்ச காலமா அந்த நிறம் மாறுது அப்படின்னு சொல்றாங்க. அது அந்த அளவுக்கு உண்மையான விஷயமா தான் இருக்கு. இன்னுமே தொன்று தொட்டு இந்த ஊர் ஆரம்பிச்ச காலத்துல இருந்தே மக்கள் இன்னும் நிறைய பேர் இந்த ஊருக்காரவங்க இந்த தண்ணீரை அப்படியே டைரக்டா குடிச்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நல்லது நல்றதுக்கெல்லாம் உச்சப்புள்ளி வரைக்கும் போய் ராமநாதபுரத்துல நிறைய இடத்துல தண்ணீர் விற்பனை செய்யறாங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு கிணறுல மக்கள் டைரக்டா இருக்கிறது இந்த மாயபுரம் மக்களுக்கு இந்த கிணறு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். ஸோ இந்த ஊர்க்காரங்களாகட்டும் ராமநாதபுரக்காரங்களாகட்டும் எல்லாத்துக்குமே இந்த கிணறை பார்க்கும்போது ஒரு ஐடென்டிட்டியை கண்டுபிடிச்சிங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். புளிய மரத்தடியில ஒரு சூப்பரான கிணறு, தண்ணி சுவையான கிணறு நம்ம மாயபுரம்.
அப்பல
பொதுவா ஒரு கிராமம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா கோயில் குளம் ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி கோயில் பக்கத்துல கம்மாய் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நிர்மல் ராகவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து எல்லா இடங்கள்லயும் கண்மாயை தூர்வாகிட்டு இருக்காரு. அவருக்கு இங்க வேலையே இல்லை. ஏன்னா இந்த மக்கள் இதை சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்க. சேதுபதி மன்னர்கள் நாரே பறக்க முடியாதபடி 48 மடைகள் ஆண்டு இந்த ஊரை செல்வ செழிப்பா வச்சிருந்தவங்க தான். அதே ஃபாலோ பண்ணி மக்கள் வந்து நிறைய குளங்கள் குட்டைகள் எல்லாமே அதிகமா இருக்கு. இதற்கு பக்கத்துல உள்ள இடங்கள்லயுமே அந்த விவசாய பூமியை தான் நம்ம பாக்குறோம். அப் டு the end, அதாவது நெல்லு முடிஞ்ச உடனே தென்னை ஆரம்பிச்சிருது அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதுனால ஒரு பண்ணை விவசாயம் ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த ஊர்ல ஒரு கட்டுப்பாடு என்ன சொல்றாங்கன்னா, இங்க உள்ள இடங்களோ அந்த இதை வந்து வேற யாருக்குமே விற்கதா அனுமதி கிடையாது அப்படின்னு இந்த உள்ள இடத்தை இவங்க தொன்று தொட்டு பாதுகாத்துட்டு வந்து அதை விவசாயம் பூமியா மாத்திட்டு இருக்கனால இன்றளவும் ஒரு பறந்து விரிந்த ஒரு சிறப்பான ஒரு விவசாய பூமி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மாயபுரம் முற்றிலுமா நம்ம மனசை கவர்ந்தபுரம்னு சொல்ல ஊரை நம்ம சொல்லியிருந்தோம்.
மாயபுரம் முடியும்.
அதாவது இது ஒரு குட்டி தஞ்சாவூர் அப்படின்னு சொல்ற மாதிரி தஞ்சாவூர்ல நம்ம எந்த நிலப்பரப்புகள் போனாலுமே இந்த மாதிரி தான் இருக்கும். அதற்கு கீழே வந்து நம்மளுடைய நெல், அதுக்கப்புறம் அந்த மூளை முழுவதுமாவே தென்னை மரங்கள், ரெண்டு இடங்களுமே ஒரு பயங்கரமான விவசாய பூமி இருக்கு. இங்க உள்ள மக்கள் பொதுமக்களை வந்து பார்த்தோம்னா பெண்கள் ஒண்ணு மண்வெட்டியோட இருக்காங்க, அப்படி இல்லைன்னா அந்த கதிர் அருவாளோட இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கிறதுனால இந்த ஊர் ரொம்ப பசுமையா பச்சை பசேல்னு வந்துருச்சு. இது வரைக்கும் இந்த ரியல் எஸ்டேட் அந்த கான்செப்ட் எதுவுமே கிடையாது. ஏன்னா இந்த ஊர் வந்து நியரஸ்ட் அப்படிங்கிறத பார்த்தோம்னா அந்த ஈசிஆர் அப்படின்னு சொல்லுவாங்க, மாடக்குட்டான் ஈசிஆர், நம்ம அந்த பேருந்துகள் போற பாதைகள் எல்லாமே தெரியும். அதுல இருந்தே இந்த ஊர் வந்து ஆரம்பமாயிருது. ஆனாலும் மக்கள் வந்து ரொம்ப ஒற்றுமையாகவும் கட்டுப்பாடோடும் இருக்கிறதுனால இந்த பூமி விவசாய பூமியா தான் கடைசி வரைக்கும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அந்த பணங்கள் தேடி பிழைப்புகளுக்காக வெளிநாடு வரைக்குமே போனாலுமே அந்த ஊரை தொன்று தொட்டு கட்டி காத்துக்கிட்டு வர்றாங்க. ஸோ மாயமா தோன்றுற அந்த மாயபுரம் இன்று அளவுலுமே வந்து அந்த மனசை வந்து நிறைவு பண்ற மாதிரி நிறைய விவசாயங்களோட ஒரு சொர்க்க பூமியா தான் நம்மளுக்கு காட்சி அளிச்சிட்டு இருக்கு. 80% மேற்பட்ட பனைமரங்கள் அழிஞ்சதுக்கு அப்புறம் மீதமுள்ள பனைமரத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பனைமரங்கள் ஒரு பக்கம், தென்னை மரங்கள் ஒரு பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு இடம் அப்படின்னா நம்மளுடைய ராமநாதபுரம் மாடக்குட்டன் பக்கத்துல உள்ள மாயபுரத்தை பார்த்தோம். ஸோ இந்த அருமையான ஒரு village அப்படிங்கிற கிராமம் வந்து இந்த இடத்துல மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி ராமநாதபுரத்துல நிறைய பகுதிகள் இப்படி இருக்கு. அந்தந்த ஊர்ல உள்ள பகுதி மக்கள் அதை தொன்று தொட்டு அது எல்லாமே கடைபிடிச்சு அது எல்லாமே நெறிப்படுத்தி வந்தீங்க அப்படின்னா என்னைக்குமே நம்மளுடைய ராமநாதபுரம் மாவட்டம் ஒரு ஆன்மீக பூமியாகவும் விவசாய பூமியாகவும் இருக்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இந்த ஒரு தருணத்துல இப்படி ஒரு இடம் இருக்கு, இதை ஒரு சூப்பரான முறையில் கேமரா எடுத்துட்டு இருக்க மாப்பிள்ளை மனோபாரதி அவர்களுக்கும் நன்றி. நன்றி, வணக்கம். கௌதம் குணசேகரன்.